Welcome to Tamil Thuruppu. இது உண்மை தகவல். நான் உங்கள் தோழன். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, PF பேலன்ஸ் எப்படி செக் பண்ணுறது தாங்க பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். நிறைய பேர் நீங்கள் ஃபுல் வீடியோ போட சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதனால் இன்னைக்கு PF பேலன்ஸ் எப்படி பார்க்குறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு டேப் ஓப்பன் பண்ணி EPFO அப்படின்னு என்ட்ரு பண்ணிக்கலாங்க. என்ட்ரு பண்ணோடனே இங்கே பாருங்கள், ஸ்க்ரால் டவுன் பண்ணோன்னே இங்கே செகண்ட் லிங்க் இருக்குங்களா, UMANG அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆப்பில் கிளிக் பண்ணிக்கோங்க. இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் இதை ஓப்பன் பண்ணிட்டீங்கனாலே இப்படி வந்துடும், உங்களோட பேஜ் வந்துடும். இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வியூ பாஸ்புக் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை நீங்கள் இங்கே ஓப்பன் கொடுத்துக்குங்க. ஓப்பன் கொடுக்குறேன் நான். ஒன்ஸ் ஓப்பன் கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட மொபைல் நம்பரும் எம்பின்னும் கேட்கும். நான் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி எப்படி இதை ரெஜிஸ்டர் பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் நான் மேலே கொடுக்குறேன். அதை யூஸ் பண்ணி நீங்கள் அதை எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு பார்த்துங்க. இப்போ நம்மளோட மொபைல் நம்பரும் எம்பின்னும் நம்ம இங்கே என்ட்ரு பண்ண போகிறோங்க. ஒன்ஸ் மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணோன்னே நம்மளோட எம்பின் கேட்கும். எம்பின் என்ட்ரு பண்ணுறேன். லாகின் அப்படின்னு கொடுக்குறேன். இல்லைன்னா நீங்கள் லாகின் வித் OTP கொடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு லாகின் வித் OTP ஆகுங்க. இங்கே பாருங்கள், இங்கே உங்களுக்கு வந்தோடனே உங்களோட UAN number ஆட்டோமேட்டிக்காக ஷோ ஆகும். ஒன்ஸ் நீங்கள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஷோ ஆகலைன்னா நீங்கள் உங்களோட UAN நம்பரை இந்த இடத்துல என்ட்ரு பண்ணணும். வேறு சர்வீஸ்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல உங்களோட UAN நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் கொடுத்துருங்க. சப்மிட்ன்ற ஆப்ஷன் கொடுத்துட்டோன்னே ஒன்ஸ் உங்களுக்கு வந்து இங்கே காட்டிடும் நீங்கள் எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. இது இன்கேஸ் நீங்கள் மல்டிபிள் கம்பெனிஸில், அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா எல்லா கம்பெனிதுமே உங்களுக்கு தனித்தனியாக காட்டும். இப்போ இந்த பர்டிகுலர் நபர் வந்து ஒரே கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதனால் ஒரே ஒரு பாக்ஸ் தான் இங்கே காட்டுதுங்க. ஒன்ஸ் இது வந்தவுடனே இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆனோடனே இங்கே பாருங்கள், மேலே நேம், அவங்களோட எஸ்டாப்ளிஷ்மெண்ட் நம்பர், அவங்களோட மெம்பர் ஐடி, அவங்களோட ஆஃபீஸர் நேம். இதுக்கடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா EPF balance, மொத்தமாக எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, அதில் எம்ப்ளாயியோட ஷேர் எவ்வளோ, எம்ப்ளாயரோட ஷேர் எவ்வளோ, பென்ஷன் கான்ட்ரிபியூஷன் எவ்வளோ அப்படின்னு சொல்லி தனித்தனியாக அதாவது வாரியாக கொடுத்துருக்காங்க. இப்போ இதோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் கீழே போய் நம்ம பார்ப்போங்க.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா டெபாசிட்ஸில் மந்த்லி மாத வாரியாக கொடுத்துருக்காங்க. 9ஆம் மாதம் எவ்வளோ, 8ஆம் மாதம் எவ்வளோ சொல்லி கொடுத்துருக்காங்க. எம்ப்ளாயோட ஷேரு, எம்ப்ளாயரோட ஷேரு, பென்ஷன் கான்ட்ரிபியூஷன் இது ரெண்டுமே இங்கே தனித்தனியாக கொடுத்துருக்காங்கங்க. இதுக்கு நடுவில் நம்ம பிஎஃப்ல இருக்கிறதுனால இவங்க நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் கொடுப்பாங்க. அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து எவ்ரி இயர் ஒன்ஸ் வந்து நம்மளுக்கு அப்டேட் ஆகும். எவ்ரி இயர் ஒன்ஸ் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் அப்டேட் ஆகிட்டே வருதுங்க. இங்கே நீங்கள் இதுக்கு இப்போ இங்கே இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா to get the complete details please download the passbook அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே இந்த ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளோட பாஸ்புக் தனியாக download ஆகிடுங்க. இப்போ நான் கொடுத்துருக்கேன். download கொடுத்தோன்னே இது பிடிஎஃபாக உங்களுக்கு download ஆகிட்டு வந்துருங்க. உங்களுக்கு மொத்தமாக download ஆகிட்டு இது வந்துடும். இப்போ நீங்கள் download பண்ணிக்கலாம். நீங்கள் கொடுத்தீங்கன்னா சிஸ்டமில் download ஆகிடும். இப்படி தான் தோழர்களே நம்ம வந்து நம்மளோட பிஎஃப் பேலன்ஸ் செக் பண்ணணும். இப்படி தான் நம்ம பிஎஃப் பேலன்ஸை download பண்ணி அப்டேட்டில் வச்சுக்கணும். இதுக்கு அடுத்தது எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ ஒன்லி மொபைல் ஃபோனில் தான் பண்ண முடியும். ஏன்னா இப்போ நியூ அப்டேட் மூலியமாக மொபைல் ஃபோனில் மட்டும் தான் பண்ணிருக்க முடியும். அதோட வீடியோவும் நான் லிங்க் மேலே கொடுக்குறேன். அதை யூஸ் பண்ணி உங்களோட யூஏஎன்னை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறதுன்னு ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. நன்றி தோழர்களே, மீண்டும் ஒரு சிறந்த வீடியோவில் சந்திப்போம். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திக்கோங்க.